ம்.
அவர் மாதிரி கலைஞர் கிடைக்கிறது ரொம்ப கடினம். சிலர் மிமிக்ரி பேசுவாங்க, வாய்ஸ் மட்டும் பேசுவாங்க.
ஓகே.
ஆனா அவர் பாடி லாங்குவேஜோட பேசுறதுக்கு ரொம்ப குறைவு கலைஞர்கள்ல.
ம்.
ஒவ்வொரு நடிகர் மாதிரி லுக் லைக் பண்றதும் சரி, அதே போல அவங்கள மாதிரி டான்ஸ் பண்றதும் சரி, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த மக்களுக்கு.
ம்.
நாங்க கலக்கப்போவது யாரு சீசன் 1 2005ல ஆரம்பிச்சோம். அப்பதான் முத முதல் அவர் டிவி நான் அவரும்.
ஓகே.
அதுக்கடுத்து நிறைய படங்கள்லையும் மக்களை முயற்சிப்படுத்தினாரு.
ஓகே.
இப்ப இல்லாதது பெரிய ஏக்கம்தான். இன்னைக்குள்ள மிமிக்ரி கலைஞர்களுக்கு, மேடை கலைஞருக்கெல்லாம் பெரிய முன்னோடி அவர் தான்.
ம். அதே மாரி பாத்தீங்கன்னா, ரீசென்ட்டா அவர் ரொம்ப நல்லா இருந்தாரு. நெறைய ஷோஸ்லயும் பாத்துட்டு இருந்தோம்.
ம்.
திடீர்னு பார்த்தா ஒரு 3 நாள் முன்னாடி உடல்நிலை குறைவாக ஆஸ்பத்திரியில் அனுமதி அப்படின்ற மாரி சொல்லியிருந்தாங்க.
ம், ம், ம்.
அண்ட் பல பேர் இவர் மீண்டு வந்துரணும், சரியாயிடணும்னு தான் வாழ்த்து வந்து தெரிவிச்சிருந்தாங்க.
ம், ம்.
ஆனா திடீர்னு இப்படி ஆனது, அதுவும் நீங்க வந்து ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தீங்க.
ம், ம், ம்.
என் பொறந்த நாளுக்கு அவர் வாழ்த்து சொல்லணும். ஆனா நான் இரங்கல் சொல்ற மாரி ஆயிடுச்சுன்னு.
ம்.
சோ நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க?
ம், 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 ம். அதுதான் எப்பயுமே சும்மா இருக்கிற நேரம் ஃபோன் பண்ணிடுவாரு. ஃபோன் பண்ணி, ஏய் ராமர் என்ன பண்ற முத்து? ராமருக்கு கான்ஃபரன்ஸ் போடு, இவன் என்ன செய்யறான், குணா என்ன செய்யறாரு, குணாவுக்கு போடு அப்படின்னு சொல்லி நேரம் போறது தெரியாம ஒரு 3/4 மணி நேரம் நிறைய அனுபவங்கள் பேசுவோம்.
ம்.
நாங்க அந்த அந்த பீரியட்ல கலக்கு பேர் பண்றப்ப நடந்த சின்ன சின்ன இன்சிடென்ட்டை பேசி சிரித்து மகிழ்வாரு.
ம்.
கிட்டத்தட்ட 3/4 மணி நேரம் கூட போயிடும் பேசிக்கிட்டே இருந்தாருன்னா. அப்படியெல்லாம் இருந்தவர் ரொம்ப குழந்தைத்தன்மையா இருந்தார். சமீப காலமா அவர் அந்த முன்னாடிலாம் கொஞ்சம் ரஃபா இருக்கிற டைப் குறைஞ்சு ரொம்ப சாஃப்டான இடத்துக்கு வந்து குழந்தைத்தன்மையா அவரே போன் பண்ணி பேசியிருக்கிறதெல்லாம் டைம் ஒதுக்க மாட்டாரு.
ம்.
இப்ப அப்படி இருந்தார்.